9 தபாரக்கல்லதி. தபாரக்கல்லதியோட தொடர் பாகத்தை பார்க்கலாம். 61.
ருக்குஹு 2. நூஹ் கூறினார், என் இறைவா, நிச்சயமாக அவர்கள் எனக்கு மாறு செய்கின்றனர். அன்றியும் எவர்களுக்கு அவர் பொருளும் அவர் மக்களும் நஷ்டத்தை அன்றி வேறு எதையும் அதிகரிக்கவில்லையோ அத்தகையவர்களையே அவர்கள் பின்பற்றுகின்றனர். மேலும் எனக்கெதிராக பெரும் சூழ்ச்சியாக சூழ்ச்சி செய்கின்றனர். மேலும் அவர்கள் உங்கள் தெய்வங்களை விட்டு விடாதீர்கள், இன்னும்
வத்து, சுவாஉ, யகூசு, யவூக்கு, நஸ்ரு
ஆகியவற்றை நிச்சயமாக நீங்கள் விட்டுவிடாதீர்கள் என்றும் சொல்கின்றனர். நிச்சயமாக அவர்கள் அநேகரை வழிகெடுத்து விட்டனர். ஆகவே இவ்வநியாயக்காரர்களுக்கு வழிகேட்டைத் தவிர வேறு எதையும் நீ அதிகப்படுத்தாதே. ஆகவே அவர்கள் நம் பாவங்களினால் மூழ்கடிக்கப்பட்டு பின்னால் நரக நெருப்பிலும் புகுத்தப்பட்டனர். எனவே அல்லாஹ்வை அன்றி தங்களுக்கு உதவி செய்வோரை அவர்கள் காணவில்லை. அப்பால் நூஹ் கூறினார், என் இறைவா, பூமியின் மீது இக்காஃபிர்களில் எவரையும் நீ வசித்திருக்க விட்டு விடாதே. நிச்சயமாக நீ அவர்களை விட்டு வைப்பாயானால் உன் அடியார்களை அவர்கள் வழிகெடுத்து விடுவார்கள். அன்றியும் பாவிகளையும் காஃபிர்களையும் அன்றி அவர்கள் பெற்றெடுக்க மாட்டார்கள். என் இறைவா, எனக்கும் என் பெற்றோருக்கும் என் வீட்டின் நம்பிக்கையாளர்களாக பிரவேசித்தவர்களுக்கும் மூமினான ஆண்களுக்கும் மூமினான பெண்களுக்கும் நீ மன்னிப்பாயாக. மேலும் அநியாயக்காரர்களுக்கு அழிவையே அல்லாது வேறு எதையும் நீ அதிகரிக்காதே என்று கூறினார். அத்தியாயம் 72. சூரத்துல் ஜின்னு ஜின்கள். ருக்குஹு 2, வசனங்கள் 28. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன். நிச்சயமாக ஜின்களில் சிலர் திருக்குர்ஆனை செவிமடுத்து தம் இனத்தாரிடம் கூறினர், நிச்சயமாக நாங்கள் மிகவும் ஆச்சரியமான ஒரு குர்ஆனை கேட்டோம் என்று கூறினர் என எனக்கு வஹி அறிவிக்கப்பட்டதென்று நபியே நீர் கூறுவீராக. அது நேர்மையின்பால் வழிகாட்டுகிறது. ஆகவே அதைக் கொண்டு நாங்கள் ஈமான் கொண்டோம். அன்றியும் எங்கள் இறைவனுக்கு ஒருவனையும் நாங்கள் இணையாக்க மாட்டோம் என்று அந்த ஜின் கூறலாயிற்று. மேலும் எங்கள் இறைவனுடைய மகிமை நிச்சயமாக மிக்க மேலானது. அவன் எவரையும் தன் மனைவியாகவோ மகனாகவோ எடுத்துக்கொள்ளவில்லை. ஆனால் நம்மில் மூடராகிவிட்ட சிலர் அல்லாஹ்வின் மீது தகாத வார்த்தைகளை சொல்லிக் கொண்டிருக்கின்றனர். மேலும் மனிதர்களும் ஜின்களும் அல்லாஹ்வின் மீது பொய் கூறவே மாட்டார்கள் என்று நிச்சயமாக நாம் எண்ணிக் கொண்டிருந்தோம். ஆனால் நிச்சயமாக மனிதர்களிலுள்ள ஆடவர்களில் சிலர் ஜின்களிலுள்ள ஆடவர்கள் சிலரிடம் காவல் தேடிக் கொண்டிருந்தனர். இதனால் அவர்கள் ஜின்களிலுள்ள அவ்வாடவர்களின் மமதையை பெருக்கிவிட்டனர். இன்னும் நிச்சயமாக அவர்களும் நீங்கள் எண்ணியதைப் போலவே அல்லாஹ் ஒருவரையும் மறுமையில் உயிர்ப்பித்து எழுப்ப மாட்டான் என்று எண்ணிக் கொண்டு இருந்தனர். நிச்சயமாக நாம் வானத்தைத் தொட்டுப் பார்த்தோம். அது கடுமையான காவலாளிகளாலும் தீப்பந்தங்களாலும் நிரப்பப்பட்டிருப்பதை நாங்கள் கண்டோம். முன்னர் வானில் பேசப்படுவதை செவிமடுப்பதற்காக அதற்குள்ள சில இடங்களில் நாங்கள் அமர்ந்திருந்தோம். ஆனால் இப்பொழுதோ எவன் அவ்வாறு செவிமடுக்க முயல்கிறானோ அவன் தனக்காக காத்திருக்கும் தீப்பந்தத்தையே காண்பான். அன்றியும் பூமியிலுள்ளவர்களுக்கு தீங்கு நாடப்பட்டிருக்கிறதா அல்லது அவர்களுடைய இறைவன் அவர்களுக்கு நன்மையை நாடி இருக்கிறானா என்பதை நாங்கள் நிச்சயமாக அறிய மாட்டோம். மேலும் நிச்சயமாக நம்மில் நல்லோர் இருக்கின்றனர், நல்லோரும் இருக்கின்றனர், அப்படியல்லாதவர்களும் நம்மில் இருக்கின்றனர். நாம் பல்வேறு வழிகளையுடையவர்களாக இருந்தோம். அன்றியும் நிச்சயமாக நாம் பூமியில் அல்லாஹ்வை இயலாமலாக்க முடியாது என்பதையும் அவனை விட்டு ஓடி ஒளிந்து கொள்வதாலும் அவனை எங்கேயும் இயலாமலாக்க முடியாதென்பதையும் நாம் அறிந்து கொண்டோம். இன்னும் நிச்சயமாக நாம் நேர்வழியை குர்ஆனை செவிமடுத்த போது நாம் அதன் மீது ஈமான் கொண்டோம். எனவே எவன் தன் இறைவன் மீது ஈமான் கொள்கிறானோ அவன் இழப்பை பற்றியும் அநீதியை பற்றியும் பயப்பட மாட்டான். இன்னும் நிச்சயமாக நம்மில் முஸ்லிம்களும் இருக்கின்றனர், நம்மில் அக்கிரமக்காரர்களும் இருக்கின்றனர். எவர்கள் முஸ்லிம்களாகி வழிபட்டார்களோ அவர்கள்தாம் நேர்வழியை தேடிக்கொண்டனர். அக்கிரமக்காரர்களோ நரகத்திற்கு எரிவிறகாய் விட்டனர் என்று அந்த ஜின்கள் கூறிற்று. மானிடர்களோ ஜின்களோ அவர்கள் நேர்வழியின் மீது உறுதியுடன் நிலைத்து நின்றால் நிச்சயமாக நாம் அவர்களுக்கு மிக அதிகமாக தண்ணீர் புகட்டுவோம். அதை கொண்டு நாம் அவர்களை சோதிப்பதற்காக. ஆகவே எவன் தன் இறைவனை நினைப்பதை புறக்கணிக்கிறானோ அவனை கொடிய வேதனையில் அவன் புகுத்தி விடுவான். அன்றியும் நிச்சயமாக மஸ்ஜிதுகள் அல்லாஹ்வுக்காகவே இருக்கின்றன. எனவே அவற்றில் அல்லாஹ்வுடன் சேர்ந்து வேறு எவரையும் நீங்கள் பிரார்த்திக்காதீர்கள். மேலும் நிச்சயமாக அல்லாஹ்வின் அடியார் அவனை பிரார்த்தித்தவராக நின்றபோது அவர்பால் அவர்கள் கூட்டம் கூட்டமாக வந்து நெருங்கி விடுகின்றனர்.
நபியே, நீர் கூறும், நான் பிரார்த்திப்பதெல்லாம் என்னுடைய இறைவனைத்தான். அன்றியும் நான் அவனுக்கு எவரையும் இணை வைக்க மாட்டேன். கூறுவீராக, நிச்சயமாக நான் உங்களுக்கு நன்மையையோ தீமையையோ செய்ய சக்தி பெற மாட்டேன். கூறுவீராக, நிச்சயமாக அல்லாஹ்வை விட்டும் ஒருவரும் என்னைப் பாதுகாக்க மாட்டார். இன்னும் அவனையேயன்றி ஒதுங்குவதையும் நான் காண முடியாது. அல்லாஹ்விடமிருந்து வருவதை எடுத்துச் சொல்வதும் அவனுடைய தூதுவத்தையும் தவிர எனக்கு வேறில்லை. எனவே எவர் அல்லாஹ்வுக்கும் அவனுடைய தூதருக்கும் மாறு செய்கிறாரோ அவருக்கு நிச்சயமாக நரக நெருப்புதான். அதில் அவர் என்றென்றும் இருப்பர் என நபியே நீர் கூறும். அவர்களுக்கு வாக்களிக்கப்பட்ட வேதனையை அவர்கள் பார்க்கும்போது எவருடைய உதவியாளர்கள் மிக பலகீனமானவர்கள் என்பதையும் எண்ணிக்கையில் மிகக் குறைந்தவர்கள் என்பதையும் விரைவில் அறிந்து கொள்வார்கள். நபியே! நீர் கூறும்: உங்களுக்காக வாக்களிக்கப்பட்டிருப்பது அவ்வேதனை சமீபமா? அல்லது என்னுடைய இறைவன் அதற்குத் தவணை ஏற்படுத்தியிருக்கிறானா என்பதை நான் அறியேன். அவன்தான் மறைவானவற்றை அறிந்தவன். எனவே தான் மறைந்திருப்பவற்றையும் அவன் எவருக்கும் வெளிப்படையாக வெளியாக்க மாட்டான், தான் பொருந்திக் கொண்ட தூதருக்குத் தவிர. எனவே அவருக்கு முன்னும் அவருக்குப் பின்னும் பாதுகாவலர்களான மலக்குகளை நிச்சயமாக நடத்தாட்டுகிறான். தங்களுடைய இறைவனின் தூதுச் செய்திகளைத் திட்டமாக எடுத்துச் சொல்லி விட்டார்களா என்று அறிவதற்காக இன்னும் அவர்களிடமுள்ளவற்றை அவன் சூழ்ந்தறிந்து கொண்டிருப்பதுடன் அவன் சகல பொருளையும் எண்ணிக்கையால் மட்டுப்படுத்தியிருக்கிறான். அத்தியாயம் 73. சூரத்துல் முஸ்ஸம்மில். போர்வை போர்த்தியவர். ருகூ 2 வசனங்கள் 20. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன். போர்வை போர்த்திக் கொண்டிருப்பவரே! இரவில் சிறிது நேரம் தவிர்த்து தொழுகைக்காக எழுந்து நிற்பீராக. அதில் பாதி நேரம் அல்லது அதில் சிறிது குறைத்துக் கொள்வீராக. அல்லது அதைவிடச் சற்று அதிகப்படுத்திக் கொள்வீராக. மேலும் Quran ஐத் தெளிவாகவும் நிறுத்தி நிறுத்தியும் ஓதுவீராக. நிச்சயமாக நாம் விரைவில் கனமான உறுதியான ஒரு வாக்கை உம்மீது இறக்கி வைப்போம். நிச்சயமாக இரவில் எழுந்திருந்து வணங்குவது அகத்தையும் புறத்தையும் ஒருங்கிணைக்க வல்லது. மேலும் வாக்கையும் செவ்வைப்படுத்த வல்லது. நிச்சயமாக பகலில் உமக்கு நெடிய கடினமான வேலைகள் இருக்கின்றன. எனினும் இரவிலும் பகலிலும் உம்முடைய இறைவனின் பெயரைத் தியானிப்பீராக. இன்னும் அவனளவிலேயே முற்றிலும் திரும்பியவராக இருப்பீராக. அவனே கிழக்கிற்கும் மேற்கிற்கும் இறைவன். அவனைத் தவிர வேறு நாயன் இல்லை. ஆகவே அவனையே நீர் பாதுகாவலனாக ஆக்கிக் கொள்வீராக. அன்றியும் அவர்கள் உமக்கெதிராகக் கூறுவதைப் பொறுத்துக் கொள்வீராக. மேலும் அழகான கண்ணியமான முறையில் அவர்களை விட்டும் வெறுத்து ஒதுங்கி விடுவீராக. என்னையும் பொய்ப்பிப்பவர்களாகிய அந்தச் சுவனவாசிகளையும் விட்டு விடும். அவர்களுக்குச் சிறிது அவகாசம் கொடுப்பீராக. நிச்சயமாக நம்மிடத்தில் அவர்களுக்காக விலங்குகளும் நரகமும் இருக்கின்றன. தொண்டையில் விக்கிக் கொள்ளும் உணவும் நோவினை செய்யும் வேதனையும் இருக்கின்றன. அந்நாளில் பூமியும் மலைகளும் அதிர்ந்து மலைகள் சிதறி மணல் குவியல்களாகி விடும். நிச்சயமாக ஃபிர்அவ்னிடம் தூதரை நாம் அனுப்பியபோது உங்களிடமும் உங்கள் மீது சாட்சி சொல்பவராகிய தூதரை நாம் அனுப்பி வைத்தோம். எனினும் ஃபிர்அவ்ன் அத்தூதருக்கு மாறு செய்தான். எனவே அவனைக் கடினமான பிடியாக நாம் பிடித்துக் கொண்டோம். எனவே நீங்கள் நிராகரித்தீர்களானால் குழந்தைகளையும் நரைத்தவர்களாக்கும் அந்த நாளிலிருந்து எவ்வாறு தப்பிக்கப் போகிறீர்கள்? அதில் வானம் பிளந்துவிடும். அவனுடைய வாக்குறுதி செயல்படுத்தப்படும். நிச்சயமாக இது நினைவூட்டும் நல்லுபதேசமாகும். ஆகவே எவர் திரும்புகிறாரோ அவர் தம்முடைய இறைவனிடம் செல்லும் இவ்வழியை எடுத்துக் கொள்வாராக. ருகூ 2. நிச்சயமாக நீரும் உம்முடன் இருப்போரில் ஒரு கூட்டத்தாரும் இரவில் மூன்றில் இரு பாகங்களுக்குச் சமீபமாகவோ இன்னும் அதில் பாதியோ இன்னும் இதில் மூன்றில் ஒரு பாகத்திலோ வணக்கத்திற்காக நிற்கின்றீர்கள் என்பதை உம்முடைய இறைவன் நிச்சயமாக அறிவான். அல்லாஹ்வே இரவையும் பகலையும் அளவாகக் கணக்கிடுகின்றான். அதை நீங்கள் சரியாகக் கணக்கிட்டுக் கொள்ள மாட்டீர்கள் என்பதையும் அவன் அறிகிறான். ஆகவே அவன் உங்களுக்கு மன்னிப்பு அளித்து விட்டான். எனவே நீங்கள் குர்ஆனில் உங்களுக்குச் சுலபமான அளவு ஓதுங்கள். ஏனெனில் நோயாளிகளும் அல்லாஹ்வின் அருளைத் தேடியவாறு பூமியில் செல்லும் வேறு சிலரும் அல்லாஹ்வின் பாதையில் போர் செய்யும் மற்றும் சிலரும் உங்களில் இருப்பார்கள் என்பதை அவன் அறிகிறான். ஆகவே அதிலிருந்து உங்களுக்குச் சுலபமான அளவே ஓதுங்கள். தொழுகையை முறையாக நிலை நிறுத்துங்கள். இன்னும் ஜகாத்தும் கொடுத்து வாருங்கள். அன்றியும் தேவைப்படுவோருக்கு அல்லாஹ்வுக்காக அழகான கடனாகக் கொடுங்கள். நன்மைகளில் எவற்றை நீங்கள் உங்கள் ஆத்மாக்களுக்காகச் செய்து மறுமைக்காக முற்படுத்துகிறீர்களோ அவற்றை நீங்கள் அல்லாஹ்விடம் மிக மேலானதாகவும் நற்கூலியில் மகத்தானதாகவும் காண்பீர்கள். அன்றியும் அல்லாஹ்விடமே மன்னிப்புக் கோருங்கள். நிச்சயமாக அல்லாஹ் மிக்க மன்னிப்பவன் மிக்க கிருபையுடையவன். அத்தியாயம் 74. சூரத்துல் முத்தஸ்ஸிர். போர்த்திக் கொண்டிருப்பவர். ருகூ 2, வசனங்கள் 56. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன். போர்வை போர்த்திக் கொண்டு இருப்பவரே! நீர் எழுந்து மக்களுக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வீராக. மேலும் உம் இறைவனைப் பெருமைப்படுத்துவீராக. உம் ஆடைகளைத் தூய்மையாக ஆக்கிக் கொள்வீராக. அன்றியும் அஸ்தத்தை வெறுத்து ஒதுக்கி விடுவீராக. பிறருக்குக் கொடுப்பதையும் விட அவர்களிடமிருந்து அதிகமாகப் பெறும் நோக்கோடு உபகாரம் செய்யாதீர். இன்னும் உம் இறைவனுக்காகப் பொறுமையுடன் இருப்பீராக. மேலும் எக்காளத்தில் ஊதப்படும் போது அந்நாள் மிகக் கடினமான நாளாகும். காபிர்களுக்கு அந்நாள் லேசானதல்ல. என்னையும் நான் தனித்தே படைத்தவனையும் விட்டுவிடும். இன்னும் அவனுக்கு விசாலமான பொருளையும் கொடுத்தேன். அவனிடம் இருக்கிறவர்களாக உள்ள புதல்வர்களையும் கொடுத்தேன். இன்னும் அவனுக்கு வசதியான தயாரிப்புகளை அவனுக்குத் தயார் செய்தளித்தேன். பின்னர் அவனுக்குச் செல்வங்களை நான் அதிகமாக்க வேண்டுமென்று அவன் ஆசைப்படுகிறான். அவ்வாறில்லை. நிச்சயமாக அவன் நம் வசனங்களுக்கு முரண்பட்டவனாகவே இருக்கிறான். விரைவிலேயே அவனைக் கடினமான ஒரு சிகரத்தின் மேல் ஏற்றுவேன். நிச்சயமாக அவன் குர்ஆனுக்கு எதிராகச் சிந்தித்து ஒரு திட்டத்தை ஏற்படுத்திக் கொண்டான். அவன் அழிவானாக. எப்படி அவன் ஏற்படுத்திக் கொண்டான்.
பின்னரும் அவன் அழிவானாக. எப்படி அவன் ஏற்படுத்திக் கொண்டான். பிறகும் குர்ஆனின் வசனங்களை அவன் நோட்டமிட்டான். பின்னர் அது பற்றிக் குறை கூற இயலாதவனாகக் கடுகடுத்தான். இன்னும் முகம் சுளித்தான். அதன் பின்னர் சத்தியத்தை ஏற்காமல் புறமுதுகு காட்டினான். இன்னும் பெருமை கொண்டான். அப்பால் அவன் கூறினான், இது பிறரிடமிருந்து கற்றுப் பேசப்படும் சூனியமே அன்றி வேறில்லை. இது மனிதனின் சொல்லல்லாமலும் வேறில்லை என்று கூறினான். அவனை நாம் ஸகர் என்னும் நரகில் புகச் செய்வோம். ஸகர் என்னவென்பதை உமக்கு எது விளக்கும்? அது எவரையும் மிச்சம் வைக்காது. விட்டு விடவும் செய்யாது. அது சுட்டுக் கரித்து மனிதனின் மேனியை உருமாற்றிவிடும். அதன் மீது 19 வானவர்கள் நியமிக்கப்பட்டு இருக்கின்றனர். அன்றியும் நரகக் காவலாளிகளை மலக்குகள் அல்லாமல் நாம் ஆக்கவில்லை. காபிர்களுக்கு அவர்களுடைய எண்ணிக்கையை ஒரு சோதனையாகவே ஆக்கினோம். வேதம் கொடுக்கப்பட்டவர்கள் உறுதி கொள்வதற்கும் ஈமான் கொண்டவர்கள் ஈமானை அதிகரித்துக் கொள்வதற்கும் வேதம் கொடுக்கப்பட்டவர்களும் முஃமின்களும் சந்தேகம் கொள்ளாமல் இருப்பதற்கும் நாம் இவ்வாறு ஆக்கினோம். எனினும் எவர்களுடைய இருதயங்களில் நோய் இருக்கிறதோ அவர்களும் காபிர்களும் அல்லாஹ் 19 எனும் எண்ணிக்கையின் உதாரணத்தைக் கொண்டு என்ன கருத்தை நாடினான் எனக் கேட்பதற்காகவுமே இவ்வாறு ஆக்கினோம். இவ்வாறே அல்லாஹ் தான் நாடியவர்களை வழிகேட்டிலும் விடுகிறான். இன்னும் தான் நாடியவர்களை நேர்வழியிலும் செலுத்துகிறான். அன்றியும் உம்முடைய இறைவனின் படைகளை அவனைத் தவிர மற்றெவரும் அறிய மாட்டார்கள். ஸகர் பற்றியது மனிதர்களுக்கு நினைவூட்டும் நல்லுபதேசமன்றி வேறில்லை. ருகூஉ 2. ஸகர் என்னும் நரக நிராகரிப்போர் கூறுவது போல் அல்ல. இன்னும் சந்திரன் மீது சத்தியமாக, இரவின் மீது சத்தியமாக, அது பின்னோக்கிச் செல்லும் பொழுது, விடியற்காலையின் மீது சத்தியமாக, அது வெளிச்சமாகும் பொழுது, நிச்சயமாக அந்த ஸகரானது மிகப் பெரியவற்றுள் ஒன்றாகும். அது மனிதர்களுக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்கிறது. உங்களில் எவன் அதை முன்னோக்கியோ அல்லது அதிலிருந்து பின்வாங்கியோ செல்ல விரும்புகிறானோ அவனை அது எச்சரிக்கிறது. ஒவ்வொரு மனிதனும் தான் சம்பாதிப்பதற்குப் பிணையாக இருக்கிறான். வலக்கைப்புறத்துத் தோழர்களைத் தவிர. அவர்கள் சுவர்க்கச் சோலைகளில் இருப்பார்கள். எனினும் விசாரித்துக் கொள்வார்கள் குற்றவாளிகளைக் குறித்து. உங்களைச் ஸகர் நரகத்தில் நுழைய வைத்தது எது என்று கேட்பார்கள். அவர்கள் பதில் கூறுவார்கள், தொழுபவர்களினின்றும் நாங்கள் இருக்கவில்லை. அன்றியும் ஏழைகளுக்கு நாங்கள் உணவும் அளிக்கவில்லை. வீணானவற்றில் மூழ்கிக் கிடந்தோருடன் நாங்கள் மூழ்கிக் கிடந்தோம். இந்த நியாயத் தீர்ப்பு நாளை நாங்கள் பொய்யாக்கிக் கொண்டு இருந்தோம். உறுதியான மரணம் எங்களிடம் வரும் வரையில் இவ்வாறாக இருந்தோம் எனக் கூறுவர். ஆகவே சிபாரிசு செய்வோரின் எந்தச் சிபாரிசும் அவர்களுக்குப் பயனளிக்காது.
நல்லுபதேசத்தை விட்டும் முகம் திருப்புகிறார்களே, இவர்களுக்கு என்ன நேர்ந்தது? அவர்கள் வெருண்டோடும் காட்டுக் கழுதைகளைப் போல, அதுவும் சிங்கத்தைக் கண்டு வெருண்டோடும் காட்டுக் கழுதைகளைப் போல் இருக்கின்றனர். ஆனால் அவர்களில் ஒவ்வொரு மனிதனும் விரிக்கப்பட்ட வேதங்கள் தனக்கும் கொடுக்கப்பட வேண்டும் என்று நாடுகிறான். அவ்வாறில்லை, மறுமையைப் பற்றி அவர்கள் பயப்படவில்லை. அப்படியல்ல, நிச்சயமாக இது நல்லுபதேசமாகும். எனவே நல்லுபதேசம் பெற எவர் விரும்புகிறாரோ அவர் இதை நினைவில் வைத்துக் கொள்ளட்டும். இன்னும் அல்லாஹ் நாடினால் அன்றி அவர்கள் நல்லுபதேசம் பெற முடியாது. அவனே நம் பயபக்திக்கு உரியவன். அவனே நம்மை மன்னிப்பதற்கும் உரிமையுடையவன். அத்தியாயம் 75. சூரத்துல் கியாமா, மறுமை நாள். ருக்குஹு 2, வசனங்கள் 40. ருக்குஹு 1. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன். கியாம நாளின் மீது நான் சத்தியம் செய்கிறேன். நிந்தித்துக் கொண்டிருக்கும் ஆன்மாவின் மீது நான் சத்தியம் செய்கிறேன். மரித்து உக்கிப்போன மனிதனின் எலும்புகளை நாம் ஒன்று சேர்க்கவே மாட்டோம் என்று மனிதன் எண்ணுகிறானா? அன்று அவன் நுனி விரல்களையும் முன்னிருந்தவாறே செவ்வையாக்க நாம் ஆற்றலுடையோம். எனினும் மனிதன் தன் எதிரே வரவிருப்பதை கியாம நாள் பொய்ப்பிக்கவே நாடுகிறான். கியாம நாள் எப்பொழுது வரும் என்று ஏளனமாகக் கேட்கிறான். ஆகவே பார்வையும் மழுங்கி சந்திரன் ஒளியும் மங்கி சூரியனும் சந்திரனும் ஒன்று சேர்க்கப்பட்டுவிடும். அந்நாளில் தப்பித்துக் கொள்ள எங்கு விரண்டோடுவது என்று மனிதன் கேட்பான். இல்லை, இல்லை, தப்ப இடமே இல்லை என்று கூறப்படும். அந்நாளில் உம் இறைவனிடம்தான் தங்குமிடம் உண்டு. அந்நாளில் மனிதன் முற்படுத்தி அனுப்பியதையும் உலகின் பின் விட்டு வைத்ததையும் பற்றி அறிவிக்கப்படுவான். எனினும் மனிதன் தனக்கு எதிராகவே சாட்சி கூறுபவனாக இருக்கிறான். அவன் தன் பிழைகளை மறைக்க புகழ்களை எடுத்துப் போட்ட போதிலும். நபியே, அவசரப்பட்டு அதற்காக குர்ஆனை ஓதுவதற்காக உம் நாவை அசைக்காதீர். நிச்சயமாக அதனை குர்ஆனை ஒன்று சேர்ப்பதும் நீர் அதை ஓதும்படி செய்வதும் நம்மீதே உள்ளன. எனவே ஜிப்ரயீலின் வாயிலாக அதனை நாம் ஓதி விட்டோமாயின் அப்பால் அதன் ஓதுதலைப் பின் தொடர்ந்து ஓதிக் கொள்ளுங்கள். பின்னர் அதனை விளங்குவது நிச்சயமாக நம்மீதே உள்ளது. எனினும் மனிதர்களே! நிச்சயமாக நீங்கள் அவசரப்படுவதையே பிரியப்படுகிறீர்கள். ஆகவே தான் இம்மையைப் பற்றிக் கொண்டு மறுமையை விட்டு விடுகிறீர்கள். ஆகவேதான் இம்மையைப் பற்றிக் கொண்டு மறுமையை விட்டு விடுகிறீர்கள். அந்நாளில் சில முகங்கள் மகிழ்ச்சியால் செழிப்புடன் இருக்கும். தம்முடைய இறைவனளவில் நோக்கியவையாக இருக்கும். ஆனால் அந்நாளில் வேறு சில முகங்கள் துக்கத்தால் சுண்டியிருக்கும். இடுப்பை ஒடிக்கும் ஒரு பேராபத்து தம் மீது ஏற்படப் போவதை அவை உறுதி செய்து கொண்டிருக்கும். அவ்வாறல்ல, மரண வேளையில் அவன் உயிர் தொண்டைக் குழியை அடைந்து விட்டால், மந்திரிப்பவன் யார் எனக் கேட்கப்படுகிறது. ஆனால் அவனோ நிச்சயமாக அதுதான் தன் பிரிவுக் காலம் என்பதை உறுதி கொள்கிறான். இன்னும் கெண்டைக்கால் கெண்டைக்காலுடன் பின்னிக் கொள்ளும். உம் இறைவன்பால் அந்நாளில்தான் இழுத்துச் செல்லப்படுதல் இருக்கிறது. ருகூ 2. ஆனால் அம்மனிதனோ சன்மார்க்கத்தின் மீது உறுதி கொள்ளவில்லை. அவன் தொழவுமில்லை. ஆகவே அவன் பொய்ப்பித்து முகம் திருப்பியுங் கொண்டான். பின்னர் அவன் தன் குடும்பத்தாரிடம் மமதையோடு சென்று விட்டான். கேடு உனக்கே மனிதனே, உனக்குக் கேடுதான். பின்னரும் உனக்கே கேடு. அப்பாலும் கேடுதான். வெறுமனே வீட்டை விடப்படுவான் என்று எண்ணிக் கொள்கிறானா? வெறுமனே வீட்டை விடப்படுவான் என்று மனிதன் எண்ணிக் கொள்கிறானா? கர்ப்பக் கோளறைக்குள் சொட்டு சொட்டாக ஊற்றப்படும் இந்திரியத் துளியாக அவன் இருக்கவில்லையா? பின்னர் அவன் அலக் என்ற நிலையில் இருந்தான். அப்பால் இறைவன் அவனைப் படைத்துச் செவ்வையாக்கினான். பின்னர் அதிலிருந்து ஆண் பெண் என்ற இரு ஜோடியை அவன் உண்டாக்கினான். இவ்வாறு படைக்கும் அவன் மரித்தோரை உயிர்ப்பிக்கும் ஆற்றல் உடையவன் அல்லவா? அத்தியாயம் 76. சூரத்து தஹ்ர். காலம். ருகூ 2, வசனங்கள் 31. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன். திட்டமாக மனிதன் மீது காலத்தில் ஒரு நேரம் வந்து அதில் அவன் இன்ன பொருள் என்று குறிப்பிட்டுக் கூறுவதில்லாத நிலையில் இருக்கவில்லையா? பின்னர் ஆண் பெண் கலப்பான இந்திரியத்துளியிலிருந்து நிச்சயமாக மனிதனை நாமே படைத்தோம். அவனை நாம் சோதிப்பதற்காக அவனைக் கேட்பவனாகவும் பார்ப்பவனாகவும் ஆக்கினோம். நிச்சயமாக நாம் அவனுக்கு வழியைக் காண்பித்தோம். அதைப் பின்பற்றி நன்றி உள்ளவனாக இருக்கிறான். அல்லது அதைப் புறக்கணித்து நன்றியற்றவனாக இருக்கிறான். காபிர்களுக்கு சங்கிலிகளையும் அரிகண்டங்களையும் கொழுந்து விட்டெரியும் நரக நெருப்பையும் நிச்சயமாக நாம் தயார் செய்திருக்கிறோம். நிச்சயமாக நல்லவர்கள் சுவர்க்கத்தில் குவளைகளிலிருந்து பானம் அருந்துவார்கள். அதன் கலப்பு காஃபூராக கற்பூரமாக. காஃபூர் ஒரு சுனையாகும். அதிலிருந்து அல்லாஹ்வின் நல்லடியார்கள் அருந்துவார்கள். அதை அவர்கள் விரும்பும் இடங்களுக்கெல்லாம் ஓடைகளாக ஓடச் செய்வார்கள். அவர்கள் தாம் தங்கள் நேர்ச்சைகளை நிறைவேற்றி வந்தவர்கள். கியாம நாளை அவர்கள் அஞ்சி வந்தார்கள்.
அதன் தீங்கு எங்கும் பரவியிருக்கும். மேலும் அவ்விறைவன் மீதுள்ள பிரியத்தினால் ஏழைகளுக்கும் அனாதைகளுக்கும் சிறைப்பட்டோருக்கும் உணவளிப்பார்கள். உங்களுக்கு நாங்கள் உணவளிப்பதெல்லாம் அல்லாஹ்வின் முகத்திற்காக, அவன் திருப்பொருத்தத்திற்காக. உங்களிடமிருந்து பிரதிபலனையோ அல்லது நீங்கள் நன்றி செலுத்த வேண்டுமென்பதையோ நாங்கள் நாடவில்லை என்று அவர்கள் கூறுவர். எங்கள் இறைவனிடமிருந்து எங்கள் முகம் கடுகடுத்துச் சுண்டிவிடும் நாளை நிச்சயமாக நாங்கள் பயப்படுகிறோம் என்றும் கூறுவர். எனவே அல்லாஹ் அந்நாளின் தீங்கைவிட்டும் அவர்களைப் பாதுகாத்து அவர்களுக்கு முகச் செழுமையையும் மன மகிழ்வையும் அளிப்பான். மேலும் அவர்கள் பொறுமையுடன் இருந்ததற்காக அவர்களுக்குச் சுவர்க்கச் சோலைகளையும் பட்டாடைகளையும் அவன் நற்கூலியாகக் கொடுத்தான். அவர்கள் அங்குள்ள ஆசனங்களில் சாய்ந்து மகிழ்ந்து இருப்பார்கள். சூரியனையோ கடுங்குளிரையோ அதில் அவர்கள் காணமாட்டார்கள். மேலும் அதன் மர நிழல்கள் அவர்கள் மீது நெருங்கியதாக இருக்கும். அன்றியும் அதன் பழங்கள் மிகத் தாழ்வாகத் தாழ்ந்திருக்கும். பானங்கள் வெள்ளிப் பாத்திரங்களையும் பளிங்குக் கிண்ணங்களையும் கொண்டு அவர்கள் மீது சுற்றிக் கொண்டு வரப்படும். அவை பளிங்கல்ல, வெள்ளியிலான பளிங்கைப் போன்ற தெளிவான கிண்ணங்கள். அவற்றைத் தக்க அளவாக அமைத்திருப்பார்கள். மேலும் அச்சுவர்க்கத்தில் ஸன்ஜபீல் எனும் இஞ்சி கலந்த ஒரு கிண்ணத்தில் பானம் புகட்டுவார்கள். ஸல்ஸபீல் என்ற பெயருடைய ஓர் ஊற்றும் அங்கு இருக்கிறது. இன்னும் அங்கு அந்தச் சுவர்க்கவாசிகளைச் சுற்றி எப்போதும் இளமையோடு இருக்கும் சிறுவர்கள் சேவை செய்து வருவார்கள். அவர்களை நீர் காண்பீரானால் சிதறிய முத்துக்களெனவல்லவே அவர்களை நீர் எண்ணுவீர். அன்றியும் அங்கு நீர் பார்த்தீராயின் இன்ப பாக்கியங்களையும் மாபெரும் அரசாங்கத்தையும் அங்கு காண்பீர். அவர்கள் மீது ஸுந்துஸு இஸ்தப்ரக் என்ற பச்சை நிறப் பூம்பட்டாடைகள் இருக்கும். இன்னும் அவர்கள் வெள்ளியாலாகிய கடகங்கள் அணிவிக்கப்பட்டிருப்பார்கள். அன்றியும் அவர்களுடைய இறைவன் அவர்களுக்குப் பரிசுத்தமான பானமும் புகட்டுவான். நிச்சயமாக இது உங்களுக்கு நற்கூலியாக இருக்கும். உங்களுடைய முயற்சியும் ஏற்றுக் கொள்ளப்பட்டதாயிற்று என்று அவர்களிடம் கூறப்படும். ருகூஉ 2. நிச்சயமாக நாம்தாம் உம்மீது இந்தக் குர்ஆனை சிறுகச் சிறுக இறக்கி வைத்தோம். ஆகவே உம்முடைய இறைவனின் கட்டளைக்காகப் பொறுமையுடன் எதிர்பார்த்து இருப்பீராக. அன்றியும் அவர்களில் நின்று எந்தப் பாவிக்கோ அல்லது நன்றியற்றவனுக்கோ நீர் வழிபடாதீர். காலையிலும் மாலையிலும் உம்முடைய இறைவனின் திருநாமத்தைத் தஸ்பீஹு துதி செய்து கொண்டிருப்பீராக. இன்னும் இரவிலும் அவனுக்குச் சுஜூது செய்வீராக. அன்றியும் இரவில் நெடுநேரம் அவனுக்குத் தஸ்பீஹு துதி செய்வீராக. நிச்சயமாக இவர்கள் விரைந்து சென்று விடுவதான இவ்வுலகத்தையே நேசிக்கின்றனர். அப்பால் பளுவான மறுமை நாளைத் தங்களுக்குப் பின்னே விட்டுப் புறக்கணித்து விடுகின்றனர். நாமே அவர்களைப் படைத்து அவர்களுடைய அமைப்பையும் கெட்டிப்படுத்தினோம். அன்றியும் நாம் விரும்பினால் அவர்கள் போன்றவர்களை அவர்களுக்குப் பதிலாக மாற்றிக் கொண்டு வருவோம்.
நிச்சயமாக இது ஒரு நல்லுபதேசமாகும். எனவே யார் விரும்புகிறாரோ அவர் தம்முடைய இறைவன்பால் செல்லும் வழியைத் தேர்ந்தெடுத்துக் கொள்வாராக. எனினும் அல்லாஹ் நாடினாலன்றி நீங்கள் நாடமாட்டீர்கள். நிச்சயமாக அல்லாஹ் நன்கறிந்தவன் ஞானமிக்கவன். அவன் தான் நாடியவரைத் தன்னுடைய ரஹ்மத்தில் புகுத்துகிறான். அன்றியும் அநியாயக்காரர்களுக்கு நோவினை செய்யும் வேதனையை அவர்களுக்குச் சித்தம் செய்து வைத்திருக்கிறான். அத்தியாயம் 77. சூரத்துல் முர்ஸலாத். அனுப்பப்படுபவை. ருகூ 2, வசனங்கள் 50. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன். தொடர்ச்சியாக அனுப்பப்படுபவை. காற்றுகள் மீது சத்தியமாக.
வேகமாக வீசுகிறவை. புயல் காற்றுகள் மீது சத்தியமாக. மேகங்களைப் பரவலாகப் பரப்பும் மழைக் காற்றுகள் மீது சத்தியமாக. சத்தியத்தையும் அசத்தியத்தையும் வேறுபடுத்திக் காட்டுவோர் வானவர்கள் மீது சத்தியமாக. இதயங்களில் உபதேசத்தைப் போடுவோர் வானவர்கள் மீது சத்தியமாக. இதயங்களில் உபதேசத்தைப் போடுவோர் வானவர் மீது சத்தியமாக. அந்த உபதேசம் மன்னிப்பையோ அல்லது எச்சரிக்கையையோ உள்ளடக்கியதாகும். நிச்சயமாக வாக்களிக்கப்பட்டது நிகழ்வதேயாகும். இன்னும் நட்சத்திரங்கள் அழிக்கப்படும்போது, மேலும் வானம் பிளக்கப்படும்போது, அன்றியும் மலைகள் தூசிகளைப் போல் பறக்கடிக்கப்படும்போது, மேலும் தூதர்களுக்குத் தம் சமூகத்தாருக்காகச் சாட்சியம் கூற நேரம் குறிக்கப்படும்போது, எந்த நாள் வரை இவையெல்லாம் பிற்படுத்தப்பட்டிருக்கின்றன? தீர்ப்புக்குரிய நாளுக்காகத்தான். மேலும் தீர்ப்புக்குரிய நாள் என்னவென்று உமக்கு எது அறிவித்தது? நம் வசனங்களைப் பொய்ப்பிப்போருக்கு அந்நாளில் கேடுதான். முன்னோர்களில் குற்றவாளிகளை நாம் அழிக்கவில்லையா? பிறகு பின்னுள்ளவர்களில் குற்றவாளிகளையும் அழிந்தவர்களைப் பின் தொடரச் செய்தோம். குற்றவாளிகளை இவ்வாறுதான் நாம் செய்வோம், தண்டிப்போம். பொய்ப்பிப்பவர்களுக்கு அந்நாளில் கேடுதான். அற்ப நீர்த்துளியிலிருந்து உங்களை நாம் படைக்கவில்லையா? பின்னர் அதனைப் பத்திரமான இடத்தில் கர்ப்பத்தில் உறுதியாக ஆக்கி வைத்தோம், ஒரு குறிப்பிட்ட கால அளவு வரை. இவ்வாறு நாமே அதை அமைத்திருக்கின்றோம். அமைப்போரில் நாமே மேலானோர். பொய்ப்பிப்பவர்களுக்கு அந்நாளில் கேடுதான். பூமியை உங்களுக்கு அணைத்து இடம் தந்து கொண்டிருப்பதாக நாம் ஆக்கவில்லையா? உயிருள்ளோருக்கும் மரித்தோருக்கும் அது இடம் அளிக்கிறது. அன்றியும் அதில் உயர்ந்த மலைகளையும் நாம் ஆக்கினோம். இனிமையான தண்ணீரையும் நாம் உங்களுக்குப் புகட்டினோம். பொய்ப்பிப்பவர்களுக்கு அந்நாளில் கேடுதான். நீங்கள் எதைப் பொய்ப்படுத்திக் கொண்டிருக்கிறீர்களோ அதன்பால் நடப்பீர்களாக என்று அவர்களுக்குக் கூறப்படும். மூன்று கிளைகளுடைய நரகப் புகை நிழலின்பால் நடப்பீர்களாக. அது நிழலளிப்பதுமல்ல, நரகின் சுடுதழலை விட்டும் காப்பாற்றுவதுமல்ல. நிச்சயமாக அது பெரிய மாளிகையைப் போன்ற நெருப்புப் பொறிகளைக் கொண்டு வீசி எறிந்து கொண்டிருக்கும். நிச்சயமாக அது மஞ்சள் நிறமுள்ள ஒட்டகைகள் போன்றிருக்கும்.
பொய்ப்பிப்பவர்களுக்கு அந்நாளில் கேடுதான். இது அவர்கள் எதுவும் பேச முடியாத நாள். அன்றியும் தப்புவிப்பதற்காகப் புகழ் கூறவும் அவர்கள் அனுமதிக்கப்படமாட்டார்கள். பொய்ப்பிப்பவர்களுக்கு அந்நாளில் கேடுதான். இது தீர்ப்புக்குரிய நாளாகும். உங்களையும் உங்களுக்கு முன் இருந்தோரையும் நாம் ஒன்று சேர்க்கும் நாள். எனவே தண்டனையிலிருந்து தப்பித்துக் கொள்ள உங்களிடம் சூழ்ச்சி இருக்குமானால் சூழ்ச்சி செய்து பாருங்கள். பொய்ப்பிப்பவர்களுக்கு அந்நாளில் கேடுதான். ருக்குஉ 2. நிச்சயமாக பயபக்தியுடையவர்கள் குளிர் நிழல்களிலும் நீர்ச் சுனைகளிலும் இருப்பார்கள். இன்னும் அவர்கள் விரும்பும் கனி வகைகளும் உண்டு. நீங்கள் செய்து கொண்டிருந்த நற்செயல்களின் காரணமாக சிரமமின்றி தாராளமாக புசியுங்கள், இன்னும் பருகுங்கள் என்று கூறப்படும். நிச்சயமாக இவ்வாறே நன்மை செய்வோருக்கு நாம் கூலி கொடுப்போம். பொய்ப்பிப்பவர்களுக்கு அந்நாளில் கேடுதான். பொய்யாக்குவோரே! உலகில் இன்னும் கொஞ்ச காலம் நீங்கள் புசித்துக் கொண்டும் சுகித்துக் கொண்டும் இருங்கள். நிச்சயமாக நீங்கள் குற்றவாளிகளே. பொய்ப்பிப்பவர்களுக்கு அந்நாளில் கேடுதான். நீங்கள் குனிந்து வணங்குங்கள் என்று அவர்களிடம் கூறப்பட்டால் அவர்கள் குனிந்து வணங்க மாட்டார்கள். பொய்ப்பிப்பவர்களுக்கு அந்நாளில் கேடுதான்.
எனவே இதன் பின்னர் எந்த விஷயத்தின் மீது தான் அவர்கள் ஈமான் கொள்வார்கள்?